வணக்கம் என் இனிய தமிழ் உறவுகளே. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி வட்டம் ஏரியூர் அருகில் இருக்கக்கூடிய ஒரு விவசாய இடம். இது மொத்த பரப்பளவு வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 5 சென்டு. நல்ல மண் பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நல்ல மணல். என்னென்ன பயிர் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா தென்னை மரம், மாமரம், வெட்டிவேர் தோட்டம் இதெல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு அருமையான இடம் இந்த இடம். 1 ஏக்கர் 5 சென்ட் இருக்குது. ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு கம்மியான ரேட்டு தான். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கூப்பிடுங்க. ரோட்டிலேருந்து ரொம்ப பக்கம், பாதையும் நல்ல பாதை. இந்த பக்கம் வந்து ஒரு 30 ஏக்கர் இருக்குது. ஃப்யூச்சரில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ண முடியும். ஆற்றுக்கால் பக்கம் தண்ணி வசதி நல்ல வசதியாக இருக்கும். போர் போடுறதுக்கு வந்து ரொம்ப ஒரு கம்மியான அதுலேயே வந்து நல்ல தண்ணி கிடைக்கும். பக்கத்துலேயே நிறையா தென்னந்தோப்பு, மாந்தோப்புலாம் இருக்குது. நேரில் வந்து இந்த இடத்த யார் பார்த்தீங்கனாலும் கண்டிப்பாக பிடிக்கும், பிடிக்காமல் இருக்காது. வந்து பாருங்கள். அமைதியான ஒரு ஏரியா, நல்லாயிருக்கும். ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க தமிழ் உறவுகளே. தங்களுக்கு தேவையான அனைத்து விவரங்களும் வழங்கப்படும். ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. மிக்க நன்றி. இடம் சுத்தம் பண்ணாமல் இருக்கவும் உங்களுக்கு இப்படி இருக்கிற மாதிரி இருக்குது. இதை சுத்தம் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக, ரொம்ப ரம்மியமான ஒரு சூழ்நிலை, ஒரு அருமையான இடம். வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும் தமிழ் உறவுகளே. மிக்க நன்றி. இடம் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.